எதுக்கு இந்த கேவலமான நடிப்பு Sandra? இத்தனை வருஷம் நடிப்பு ஃபீல்டில் இருந்தே இவ்வளோ கொஞ்சம் என்ன சீரியல் எல்லாம் நடிச்சிருக்கீங்க. ஆனா அந்த நடிப்பை கூட நீங்க வந்து கரெக்டா கத்துக்கலையே, அவ்வளவு கேவலமா இருந்துச்சு. பொதுவா யாராவது அழுதா வந்து முக்கியமா நம்மளுடைய தமிழ் மக்களுக்கு ஏதாவது கொஞ்சமாவது ஒரு இது ஒன்று வரும், எதிரியா இருந்தா கூட, இல்ல எப்படிப்பட்ட கேவலமான ஒரு ஆளா இருந்தா கூட. ஆனா Sandra, உங்களை பார்க்க உங்க மேல வெறுப்பும் என்ன ஒரு கேவலமான பிறவி இது அப்படின்ற எண்ணங்கள் தான் வந்துச்சு. அவ்வளவு போலி, அவ்வளவு ஃபேக்கு, சி அப்படின்னு தான் இருந்தது. உங்களோட பிள்ளைகள் இதெல்லாம் பார்த்து கற்றுக்கொள்ளட்டும். நீங்க பேசுற வார்த்தைகள், நீங்க பண்ற கேவலமான அசிங்கமான விடயங்கள், மனிதத்தன்மை இல்லாத விடயங்கள், இதெல்லாம் உங்களுடைய பிள்ளைகள் கற்றுக்கொள்ளட்டும். உங்களுடைய பிள்ளைகள் அப்படின்றத நாங்களா இல்ல ரிவ்யூ பண்ற இல்ல பாக்குற மக்கள் அடிக்கிற நீங்க தான் உங்களோட பிள்ளைகளையும் உங்களுக்கு ஒரு ஆயுதமா வந்து யூஸ் பண்ணிக்கிறீங்க. அப்ப நினைச்சு பாருங்க, நீங்க எவ்வளவு தூரம் ஒரு கேடுகட்ட ஆட்டத்தை, ஒரு கேவலமான ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கீங்கன்னு. நீங்க உங்களுக்கு ஒரு தேவை அப்படின்னா யாரை வேணுமென்றாலும் நீங்க யூஸ் பண்ணுவீங்க. அது உங்களுடைய புருஷனா இருந்தாலும் சரி, இல்ல உங்களுடைய பிள்ளைகளா இருந்தாலும் சரி. நீங்க ஆரம்பத்துல பிள்ளைகள் பாக்குறாங்க, பிள்ளைகள் இருக்கு அப்படின்றது எனக்கு புரியல, இப்பதான் புரிஞ்சுது. எமோஷனல் அட்டாக், அதாவது நம்ம தமிழ் மக்கள் வந்து அந்த எமோஷனல்ல விழுந்துருவாங்க. அதுக்குத்தான் நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்க அப்படின்றது இப்பதான் புரியுது. எவ்வளவு கேவலமான சிந்தனைகள். உங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் என்னன்னா, Bigg Boss மலையாளம் அந்த டைட்டில் வின்னரோட குரூப்புக்குள்ள போயிட்டு நம்ம தமிழ் மக்கள் இவங்களை கேவலமா பாக்குறாங்க, தமிழ் இல்லை அப்படின்றபடியா வேற மாதிரி பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க நம்மளை திட்டி அவங்க மூலமா ஓட் போட வச்சு ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் பேர்கள் எல்லாம் தெரியும் யார் யாருன்னு. அவங்க வந்து ஒரு சைட்ல பண்றாங்க. நீங்க உள்ளுக்குள்ள உங்களோட பிள்ளைகள், உங்களுடைய புருஷன், கல்யாணம் இதெல்லாம் ஒரு எமோஷனலா வச்சு மக்களை ஏமாத்த ஒரு இது ஒன்று பண்றீங்க. சேனலோட சப்போர்ட், சேது அண்ணா அவர்களுடைய சப்போர்ட், ஸோ எல்லாம் சேர்ந்து நம்மளை ஏமாத்துறதுக்கு நடக்குது. சரி, இதெல்லாம் பண்றீங்களே, கொஞ்சமாவது ஒரு மனிதத்தன்மையோட நீங்க நடக்க வேணாமா? பாக்குற மக்களுக்கு கண் இல்லை, காது இல்லை, வாய் இல்லை, அறிவு இல்லையா? அத்தனை பேரையும் இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்துறீங்க, மனிதத்தன்மை இல்லாம நடத்துறீங்க, கேவலமான வார்த்தைகள் பேசுறீங்க, தமிழை அசிங்கப்படுத்துறீங்க, தமிழனை அசிங்கப்படுத்துறீங்க, தமிழ் கலாச்சாரத்தை அசிங்கப்படுத்துறீங்க, ஜாதியை பத்தி பேசுறீங்க. இப்படி இருந்து போட்டு இப்படி எல்லாம் பண்ணா மக்களை ஏமாத்திடலாம அவ்வளவு தூரம் எங்களை வந்து ஒரு கேவலமா நீங்க நினைச்சிருக்கீங்க, அறிவில்லாத கூட்டம் என்ன. நான் பார்த்த நடிப்புகள்லயே கேவலமான நடிப்பு இன்னைக்கு Sandra பண்ணது. கேவலத்திடம் வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? சரி, இந்த வீடியோ நான் வந்து உடனடியாக போட காரணம் சபரிநாதன் அவர்கள். எப்படிதான் Sabari அவர்களால இதெல்லாம் முடியுதோன்னு எனக்கு தெரியல. Sabari, Vikram, Kani இந்த மூணு பேரை பத்தி இந்த 50வது நாள்ல வீடியோ போட்டான் இந்த வீடியோ மக்களே. ஃபர்ஸ்ட் வந்து Sabari அவர்களுடைய குணத்தை பத்தி நான் மட்டுமல்ல பல பேர் சொல்லுவாங்க.
இவரை இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தின நபர்கள்ல பிரஜின், Sandra, திவ்யா, விஜே பார்வதி, காமருடின் எல்லாம் முதலிடம். அதுலேயும் அந்த ranking task, tooth brush issue, அதுல எல்லாம் இந்த பிரஜின் சாண்ட்ரெல்லாம் அவ்வளோ அசிங்கமா நடந்துக்கிட்டாங்க. இப்ப நான் சத்தியமா Sabari பண்ண மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன். மனுஷன் போறாரு, தண்ணி எடுத்து குடிக்க குடுக்குறாரு, அண்ணா திரும்ப வந்துடுவாண்ண அப்படின்ற மாதிரி சொல்றாரு, அக்கா அழாத அக்கா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த மனுஷனை பத்தி கேவலமா பேசுனீங்களா? டேய், உங்களோட பிள்ளைகள் இதுக்கே உங்களை காரி துப்புண்டா. Sandra, உங்களோட பிள்ளைகள் உங்களை காரி துப்பும் நீங்க பண்ண அசிங்கங்களுக்கு. இப்படி உழைச்சி நீங்க அதுகளுக்கு வாங்கி கொடுக்கறதோ படிக்க வைக்கிறதோ கரியாயிரும். Vijay Sethupathi அண்ணா அவர்கள் சொன்னது போல அடுத்தவங்களை நாசப்படுத்தி உழைக்கிற காசு கரியாயிரும். I hope வந்ததுக்கு அப்புறம் நீங்க பார்க்கணும். சரி, எவ்வளவு கேவலமான ஒரு பிரவியான ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கீங்க புருஷனும் பொண்டாட்டியும்னு. Sabari அவர்களிடம் கால் தூசி கூட நீங்க வர மாட்டீங்க. கத்துக்கொள்ளுங்க. அந்த மனுஷனை பார்க்கக்குள்ள இன்னைக்கு கூட எனக்கு அழுவு வந்துச்சு, எப்படி Sabari உங்களால முடியுது அப்படின்னு. ஹேட்ஸ் ஆஃப் Sabari யோட வளர்ப்பு அப்படிடா. சரியா, அந்த மனுஷன் கிட்ட கூட நிக்க உங்களுக்கு தகுதி இல்லை. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா விக்ரம் அவர்களுடைய எழுச்சி வேற மாதிரி. அதுலயும் அந்த 50வது நாள்ல அவருடைய அந்த ஆட்டங்கள், அதுலயும் இந்த வாரம் அவர் செஞ்சது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. எனக்கு மட்டுமில்ல எல்லா மக்களுக்கும் பிடிச்சது. அசைக்க முடியாத உச்சத்துல ஓட்டிங்ல நம்பர் 1 இருக்காரு. ஸோ 50வது நாள்ல இப்படி ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் உருவானது ஆஸ் அ Bigg Boss லவ்வரா, ரிவ்யூவர்ன்றதை விட Bigg Boss லவ்வரா எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், நமக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதுலயும் இன்னைக்கு அவர் வச்சு செஞ்சது, அவருக்கு கிடைத்த உண்மையான கைதட்டல்கள் எல்லாம் சிறப்பிலும் சிறப்பு. அடுத்தது நான் Kani அவர்கள்ட்ட பார்த்தது, Kani அவர்களிடம் இந்த விஜய பார்வதி, இந்த Sandra, பிரஜின், திவ்யா, இவனுங்க சொல்ற மாதிரியே அவங்ககிட்ட வன்மம் எல்லாம் இல்லை மக்களே. அவங்க வந்து ஒரு கண்ணாடி மாதிரி, குழந்தை மாதிரி. சரியா? அது இன்னைக்கு பார்த்தாலே தெரியுது. ஆனா இந்த குவாலிட்டியை வந்து இந்த கேடுகட்ட கூட்டத்திட்ட பார்க்க முடியாது. விஜய பார்வதி கிட்ட, சாண்ட்ராட்ட, திவ்யா கிட்ட, பிரஜி கிட்ட பார்க்க முடியாது. அது இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். Kani is a wonderful person. சரிங்களா? அது இந்த 50வது நாள்ல இன்னும் அழகா தெரிஞ்சுது அவங்களுடைய நல்ல குணத்தை பத்தி. அவங்க எல்லாருக்கும் நல்லதா நினைக்கிறாங்க. அவங்க வந்து குருப்பிசம் பண்ணணும், குட் புக்ல பரவணும், இந்த பிரஜின் அவன் சொன்னது போல எல்லாருக்கும் சமைச்சு போட்டு எல்லாரையும் கவனம் அவங்க நினைக்கல. அது அவங்களுடைய வளர்ப்பு, அவங்களுடைய குணம், எல்லாரிடமும் அன்பா நடந்துக்கணும்ன்றது. அது இந்த எச்சப்பிறவிக்கு வேற மாதிரி தெரியுது, அவ்வளவுதான். சரிங்களா? ஸோ இது வந்து இன்னைக்கு அந்த 50வது நாள்ல நான் சொல்ல நினைச்சது எபிசோட்ல. And Aurora much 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 better than இந்த புள்ளி கேங். விஜய் பார்வதி, Sandra, திவ்யா, பிரஜின், காமருடின். ஆக்சுவலா விஜய் பார்வதியோட சேர்ந்ததுனால நாசமா போயிட்டார் மக்களே.
அந்த ஆளோட இமேஜே போச்சு. ஃபர்ஸ்ட் 2 வீக் எப்படி இருந்த மனுஷன் இப்ப பாருங்க, ஏதோ ஒரு கோமாளி மாதிரி ஆக்கிட்டாங்க. சேர்க்கை சரியில்லைன்னா வாழ்க்கை நாசம். விஜய் பார்வதி போன்ற ஒன்றும் பக்கத்துல இருந்தாலும் அது நமக்கு தான் பிடிக்கும், தரித்திரம். அது கிளியராகவே தெரியுது. சரியா? மற்றபடி வந்து இனி வருகின்ற 55 நாட்களும் தரமா சிறப்பா இருக்கும் அப்படி என்பது நம்மளால நம்ப முடியுது, பார்க்க முடியுது. எஃப்ஜேயோட பேச்சில் கிளியர் இருக்கு, ஆட்டத்துல மாற்றம் நல்லா இருக்கு. ஸோ நான் ஏன் வந்து இப்படி நல்லவர், அதாவது ஸ்ட்ராங் பிளேயர்களை பற்றி சொல்றேன்னா, ஏன்னா இந்த ஷோல அகற்ற வேண்டிய கழிவுகள் குப்பைகள் இருக்கு. விஜய் பார்வதி, Sandra, திவ்யா, பிரஜின் இந்த நபர்கள் முக்கியமாக அகற்ற வேண்டிய குப்பைகள். அதுல வந்து நம்ம வந்து டீமா சேர்ந்து அகற்றுவோம். சரிங்களா? அகற்றினா வீடு கிளீன் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? அது வந்து நான் இந்த 50வது நாள்ல ஒரு அட் பண்ண வேண்டிய ஒரு விடயத்தை நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பா இந்த வாரம் வந்து பிரஜின் வெளியில போக வேண்டிய நபர், அவரை வந்து காப்பாற்றப்பட்டிருக்காங்க. கெமியை பத்தி 2 தகவல் மக்களே. ஒன்னு வந்து கெமிக்கு பட வாய்ப்புகள் வந்துச்சு, அதனாலதான் கெமியை தூக்குனாங்கன்னு. இன்னொன்னு வந்து கெமியை பலிகடா ஆக்கிட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு ஓட்டு வந்துச்சு, அவங்கள பலிகடா ஆக்கிட்டாங்க பிரஜினுக்காக அப்படின்னது. இந்த வாரம் 200% ஓட்டு இல்லாம வெளியில போக வேண்டிய நபர் யாருன்னா பிரஜின். ஸோ அப்ப அதுலயும் அவருக்கு ஃபேவர்ஸ் நடந்திருக்கு அப்படின்றதான் என்னாலையும் நம்பப்படுது. சரிங்களா? சரி, எவ்வளவு நாளுக்கு தான் ஆடுறீங்கன்னு பார்க்கலாம். ஸோ இது நடக்கிற விடயங்கள். இன்னைக்கு எபிசோட் பற்றி என்னுடைய கருத்து, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.